Welcome to TNPSC small shortcuts channel. Good morning to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, ஏதாவது ஒரு நம்ம போடுற வீடியோ யாரோ ஒருத்தவங்களுக்கு வந்து பிடிக்காம இருக்கும். அவங்க உடனே என்ன சொல்கிறேன்னா, நீ காசுக்காக போடுற, வியூஸ்க்காக போடுற அப்படின்னு. வியூஸுக்காக போடணும்னா நான் வந்து ஒரு நாளைக்கு 10 வீடியோ போடணும். அப்போ தான் வந்து எனக்கு ஓரளவு வந்து நிறைய வியூஸ் கிடைக்கும். அதே மாதிரி காசுக்குனாலும் அப்படி தான், நான் நிறைய வீடியோஸ் போடணும். ஒரு 6000 வியூஸ் முதல்ல youtube பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நான் 6000 வியூஸ் எனக்கு போனால் தான் $1 ஏறும், சரிங்களா? அப்போ என்னோடய வீடியோஸ்லாம் எடுத்து பாருங்கள். நான் ரெகுலராக வீடியோஸே போட மாட்டேன். இப்போ எனக்கு எப்போல்லாம் ஆதங்கம் வருதோ அப்போ தான் போடுவேனே தவிர, அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் போட மாட்டேன், 3 மாதம் போட மாட்டேன், 1 மாதம் போட மாட்டேன். எக்ஸாம்ஸ் ஏதாவது வந்ததுன்னா நடத்தி போடுவேன். இது இப்படி தான் போடுவேனே தவிர ஒரு நாளைக்கு 10 வீடியோ 15 வீடியோ அப்படிலாம் நான் போட மாட்டேன். அதுக்கு எனக்கு டைமும் கிடையாது ஃபஸ்ட்டு. அந்த மாதிரி நம்ம போடுற வீடியோ வந்து யாரையுமே பாதிக்கிற வண்ணம் போட மாட்டோம். அந்த மாதிரி வந்து யாருமே நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயும் அவ்வளோவா நம்மளை பாதிக்கிற மாதிரியும் கமெண்ட்டும் போட மாட்டாங்க. ஒரு சிலர் ஆர்கியூ வரும், அவ்வளோதானே தவிர மற்றபடி யாருக்கா ஒருத்தவங்களுக்கு ஏதாவது பிடிக்கல அப்படின்னா உடனே வந்து இப்படி தான் சொல்கிறது, காசுக்காக போடுற, வியூஸ்க்காக போடுறேன்னு சொல்லிட்டு. அது என்ன பழக்கம்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சதுன்னா போடுங்க, தெரியலை அப்படின்னா போடாதீங்க, சரிங்களா? youtube இல் காசு வரணும் அப்படின்னா 6000 வியூஸ் போனால் தான் $1 வரும். ஏன் அப்படின்னா நம்ம டீச்சிங் ஃபீல்டு, நம்ம எப்படி வந்து டீச்சிங்கை தப்பாக செலக்ட் பண்ணோமோ அதே மாதிரி youtube லேயும் டீச்சிங்கை தப்பாக செலக்ட் பண்ணனால அதுக்கு கம்மியான அமௌண்ட்டு தான் வரும். இருக்கிறதுலே கம்மியான அமௌண்ட்டு டீச்சிங்க்கு தான் தருவாங்க. இதை ஒரு பர்சனல் மேட்ரை பற்றி பேசுகிறது, முகம் காட்டி பேசுகிறது, மற்றவங்கள பற்றி பேசுகிறது, சினிமா பற்றி பேசுகிறது, இந்த மாதிரி முகம் காட்டி பேசணும் அப்படின்னா அதுக்கு காசு நிறையா வரும். மற்றபடி நம்ம டீச்சிங்க்கு வந்து வராது. இது வந்து டீச்சிங் ஃபீல்டில் உள்ள யூடியூபர்ஸ்க்கு தெரியும். அந்த மாதிரி வந்து இது வரைக்கும் நான் வந்து 2 தடவை தான் காசு எடுத்திருக்கேன். இந்த 3 வருஷத்தில் ரெண்டே ரெண்டு தடவை தான் $100 எனக்கு வந்திருக்கு. நிறைய தடவை நான் தந்தி நியூஸ் எல்லாம் எடுத்து அப்லோட் பண்ணும்போது எனக்கு காப்பிரைட் வந்துட்டு எனக்கு சேனலில் காசே போடாமல் கூட ஒரு வருஷம் வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் தெரியாமல் பேசக்கூடாது. அந்த மாதிரி நம்ம டீச்சிங் ஃபீல்டுன்னும் போது ஒரு அரை மணி நேரம் ஒரு லெசன் எடுத்து போகிறோன்னா 6 GB 7 GB ஆகும். அப்போ அதுக்கு நம்ம நார்மலான பேக் போட முடியாது. அப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு 600 ரூபா 700 ரூபா அளவுக்கு நான் நெட் பேக் போட்டேன்னா என்னால் நடத்தி போட முடியும். நான் வந்து இதுலேருந்து எடுக்கிறத விட 2 மடங்கு கூட தான் செலவு பண்ணியிருப்பேனே தவிர இதுலேருந்து நான் வந்து பெருசாக சம்பாரித்து கோட்டையெல்லாம் கட்டலை. அதனால் தயவுசெய்து தெரியாமல் யாரும் இப்படி கமெண்ட் பண்ணாதீங்க. யார் அப்படின்னா, எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா, நேற்று ஒருத்தவங்க அதிக மார்க் எடுத்திருப்பாங்க போல், நமக்கு இதில் கட் ஆஃபில் உள்ளே இருப்பாங்க போல். அவங்க அவ்வளோ பேசியிருக்காங்க. நீங்கள் மற்றவங்க எக்ஸாமினர் மேலே பழி போட்டுட்டு என்ன தேர்வர்களின் ஆதங்கம் தேர்வர்களின் ஆதங்கம்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட பர்சனல் வெஞ்சன்ஸை கொடுக்குறீங்க அப்படின்னு. நான் தேர்வர் அப்படி நான் பர்சனல் வெஞ்சன்ஸை போட்டேன்னா எனக்கு கமெண்டில் அவ்வளோ பேர் திட்ட தானே செஞ்சுருப்பானா. ஒரு வீடியோவில் கூட கமெண்ட் ஆஃப் பண்ணதே கிடையாது. நம்ம தப்பாக போட்டால் தானே ஆஃப் பண்ணணும். அவ்வளோ பேரும் கரெக்டுன்னு தானே சொல்கிறாங்க. நம்ம இப்போது 150 கேள்வியுமே வந்து நம்ம கரெக்டாக போட்டு எந்த தப்புமே இல்லை, நம்ம வந்து கட் ஆஃபில் கம்மியாக இருக்கோம்னா PGTRB எழுதணும், நமக்கு கிடைக்கல, சரி நம்ம ஒழுங்காக படிக்கல, இனி அடுத்து நல்லா படிப்போம். ஆனால் 25 கேள்வி இங்கே தப்பு அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சரி நீங்கள் கட் ஆஃப் உள்ளே வரலன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டீங்க, ஓகே, ஒருவேளை கட் ஆஃப் உள்ளே வரல அப்படின்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? ஓ, டிஆர்பி கரெக்டாக தான் பண்ணியிருக்கு, நம்ம தான் ஒழுங்காக படிக்கல போல் அப்படியே ஃபீல் பண்ணுவீங்க. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் படிச்சிருக்காங்க. இதில் எத்தனை பேருக்கு 24 மார்க்கே கொடுத்துருக்காங்க, எத்தனை பேருக்கு கொடுக்கலன்றது எப்படி தெரியும்?
அப்படி அவ்வளோ ஆர்கியூமெண்ட்டு. நேற்று அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன் இப்படி இப்படி செல்ஃபிஷாக இருக்காங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. நீங்கள் நல்ல மார்க் எடுத்துட்டிங்கன்னா, சேஃபில் இருக்கீங்கன்னா ஓகே, அடுத்து எடுக்காதவங்கள ஏன் இப்படி கஷ்டப்படுத்துகிறீங்க? என்ன சொல்லன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. அதனால் வந்துட்டு சும்மா தெரியாததெல்லாம் பேசாதீங்க, சரிங்களா? 2013இல் டெட்டில் வெயிட்டேஜ்னால பாதிக்கப்பட்டு வேலை இழந்தோம். இப்போ இப்படி கேள்விகள் தவறு அப்படின்றதுனால வேலைவாய்ப்பு இழக்கிறோம். அப்போ நாங்கள் மட்டும் கஷ்டப்பட்டு படிக்கலையா? நாங்கள் என்ன ஜாலியாகவா படிச்சுட்டு இருந்தோம்? என்ன சொல்லன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. அவங்கவுங்களுக்கு பாதிப்பு வந்தால் தான் அவங்கவுங்களுக்கு தெரியும். நீங்கள் சேஃபாக இருக்கீங்க, அதனால் உங்களுக்கு வந்து நாங்கள் கேட்குறது தப்பாக தான் தெரியும். எல்லாருக்குமே பிரச்சனை வரும்போது தான் தெரியும். நாங்கள் கேட்ட உடனே கவர்மெண்ட் எதுவும் செய்ய போகிறது கிடையாது. ஏதோ எங்களோட ஆதங்கம் நாங்கள் போடுறோம்.